தண்ணீர் மாநாடு உங்களுக்கு தெரியும், தண்ணீரின் தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப இருக்கிற நெருக்கடி என்னன்னா, அறிவார்ந்த என்னுடைய சொந்தங்கள், என் தம்பி தங்கைகள் புரியணும். அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் நீர் தேவையா இருக்கிற நீர், இது மூன்றும் விற்பனைக்கு வந்துருச்சோ, சந்தை பண்டமாக மாற்றப்பட்டுருச்சோ, அந்த நாடு நாடல்ல, அது சுடுகாடு என்று பொருள். இதுல உலகத்துல 800 கோடி மக்கள் தொகையை நம்ம தொட்டுட்டோம். ஆனா 100 கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு. இதை நான் சொன்னா கூட நீங்க நம்மளைனாலும் நம்ம அறிவியலின் பெரும் அடையாளமா இருக்கிற ஐயா அப்துல் கலாம் சொல்றாரு, ரெண்டே ரெண்டு விழுக்காடு தான் உலக மக்களுக்கு குடிநீர் இருக்குது. அதை 20 விழுக்காடா உயர்த்துவது எப்படின்னு உலக பேரறிஞர்கள் சிந்திக்காம, உலக அதிபர்கள் சிந்திக்காம, இந்த 2 விழுக்காடு தான் இருக்கு, வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணால அங்கதான் துரோக சிந்தனை உருவாயிருச்சு. அதை சந்தை பொருளா மாத்தினதுனால மிக அத்தியாவசியமான தேவையா மாறிடுச்சு. இப்ப நான் கடையில வாங்கி குடிக்கிறேன், மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுங்கிற கேள்வி இங்க எங்கேயும் எழல. இப்ப அதனால இந்த தண்ணீர் எப்படின்னா, நானும் நீங்களும் குடிக்கிறது தண்ணீர் தானான்னு முதல்ல உங்களுக்கு நான் உணர்த்தணும். இப்ப இந்த தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்ட, இப்ப பாருங்க, இந்த சிப்காட் தொடங்கப்பட்ட இடத்துல 26 கிலோமீட்டருக்கு இங்க இருக்கிற தண்ணீர் எடுத்து குடிக்காதே, நீர் நஞ்சாயிருச்சுன்னு அரசே அறிவிக்குது. ஆனால் திருப்பி 2000 3000 ஏக்கர் நிலத்தை பறிக்குது இதே தொழிற்சாலையை கொண்டு வர. இப்ப இந்த விழிப்புணர்வு என் மக்களுக்கு வரணுமா வர வேணாமா? இப்ப நீங்க மீத்தேன் எடுத்த இடத்துல, ஸ்டெர்லைட் எடுத்த இடத்துல, அணு உலை வச்ச இடத்துல, எல்லா இடங்களையும் நீர் மஞ்சள் நிறத்துல வருதுங்க. அதுல சமைக்கிற சோறு இந்த எலுமிச்சம் சோறு மாதிரி மஞ்சளா வர காரணம் என்ன? அப்ப நான் உணவை சாப்பிடல, நஞ்ச உண்ணுறேன். அப்ப இதை என் மக்களுக்கு கற்பிக்க வேண்டியிருக்கு. எந்த காலத்திலையும் எனக்கு கிடைக்கல, என் தாய் தந்தையருக்கு கிடைக்காத குடிநீர் முதலாளிக்கு மட்டும் எப்படி கிடைக்குது? நான் அழைச்சு பேசினா அக்வாஃபினா, கின்ல, அப்பலோ இந்த மாதிரி இதுல குடுவையில கொண்டாந்து 10 கேனோ 20 கேனோ அந்த குடுவையில கொண்டாந்து இறக்கிற முடியுதுல, அவருக்கு எப்படி கிடைக்குது? எப்படி என் தண்ணீர் வந்து என்னுடைய உயிர் அடிப்படை உரிமை, உயிர் ஆகாரம் எப்படி ஒரு முதலாளியின் வியாபார பொருளா மாறிச்சு? மாத்தினவே யார்? இப்ப நான் கடையில வாங்கி தண்ணி குடிச்சிடறேன், மற்ற உயிரினங்கள் மானோ மயிலோ கொக்கோ குருவியோ யானையோ சிங்கமோ புலியோ கரடியோ என்ன செய்யும்? அதெல்லாம் செத்துரும். அதெல்லாம் செத்தா நான் மட்டும் எப்படி வாழுவேன்? உங்களுக்கு விளங்குதா? அப்ப நீங்க இதை வலியுறுத்துவது, எதிர்காலத்தில் நீ எதை நோக்கி நகரப் போற? எத்தனை நாளைக்கு இந்த முதலாளிகள் தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி வித்துருவான்? 1000 அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சி வாழக்கூடிய பனையே கழுத்து முறிஞ்சு சாகுதுன்னா 1000 அடிக்கு கீழே உனக்கு தண்ணி இல்லை. அப்போ உன் நிலம் பாலைவனமா மாறிக்கிட்டு இருக்கு. பாலைவனத்தில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. அந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்க, எச்சரிச்சுக்கங்கிறதான் தென்னை மரமும் சேர்த்து நிரூபிக்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அதை வந்து என்னுடைய தலைமுறை, இந்த பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியது, இவனுக்கு மாமனா ஒரு பெரிய பணம் சித்தப்பனா என் பொறுப்பு இருக்கு. அதுக்காக தான் இந்த தண்ணீர் மாநாடு.
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.